அதுக்கப்புறம் இந்த செவ்வாழை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செவ்வாழை வந்து கால் வலி நிறைய பேருக்கு இருக்கும், மூட்டு வலி இருக்கும், சில பேருக்கு குதிகால் வலி இருக்கும். கால்கேனியஸ் பர்ன்னு சொல்லுவாங்க. தூங்கி எழுந்த உடனே காலை ஊனுனா அவர்களுக்கு வந்து அந்த காலில் வலி இருக்கும். தூங்கி எழுந்து கொஞ்ச தூரம் நடக்கும் போதே வலி ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் வலி குறையும். அப்புறம் பழையபடி மாலையில் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வலி வருவது அந்த குதிகாலில் மட்டும் வரக்கூடிய வலிக்கு காரணம் அந்த குதிகால் எலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த கால்கேனியஸ் எலும்புல ஒரு சின்ன முள்ளு மாதிரி ஃபார்ம் ஆகி அது போய் கீழே இருக்க சதை பகுதியை குத்திக்கிட்டே இருக்கும். இந்த குதிகால் வாதத்திற்கு வந்து செவ்வாழை வந்து ஒரு சிறப்பான ஒரு கனி. இந்த செவ்வாழையை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றவங்களுக்கு அந்த புண் ஆறக்கூடிய தன்மை, அந்த குதிகால் எலும்பினுடைய முள் குத்தி குதிகாலினுடைய சதைகள் புண்ணாகி போயிருக்கும். அதை மாற்றக்கூடிய உணவுப் பொருளில் செவ்வாழைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பயன் இருக்கு.